மண்ணுக்கு பதிலாக தேங்காய் மட்டையில் வளரும் பூச்செடி.
காற்றுல இருந்து தான் இது வந்து அதிகமாக ஈரப்பதத்தையும் நியூட்ரியன்ட்டையும் அப்சர்வ் பண்ணிக்கும். மற்ற பிளான்ட்லலாம் பார்த்திங்க அப்படின்னா வேர் வந்து மண்ணுக்கு அடியில் இருக்கும், ம வேர் வந்து மண்ணில் இருந்து நியூட்ரியன்ட்டை சத்தை எடுத்துக்கும். ஸோ இந்த எபிபைட்டு பார்த்திங்க அப்படின்னா வேர் வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கிற பகுதியில் நல்லா வளரும்.
லிட்டில் இங்கிலாந்து பகுதியில் நடக்கும் வேளாண்மை ஆச்சரியங்கள்.
Mann Pesum Sarithiram.
Krishnagiri மாவட்டம் thally பகுதியில் koi malar மகத்துவ மையம் என்கிற இந்தோ இஸ்ரேலிய திட்டம் தமிழ்நாடு அரசின் தோட்டக்கலை ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மைய வளாகத்தில் செயல்பட்டு வருகிறது. இங்கிருக்கும் பசுமை குடில்களில் கோவை வேளாண் பல்கலைக்கழக மாணவர்களோடு நாம் அடுத்து சென்ற இடம் ஆச்சரியமாக இருந்தது. ஆர்கிட் என்கிற மலர் செடிகளை இங்கே பார்க்க முடிகிறது. மற்ற மலர் செடிகளைப் போல மண்ணில் இது வளர்க்கப்படுவதில்லை, தேங்காய் நார் போன்றவற்றில் வளர்க்கப்படுகிறது. இதன் காரணம் என்ன என்பதை அந்த மையத்தில் படிக்கும் மாணவி மூலமாகவே கேட்டறிந்தோம்.
மேம், மற்ற கொ பசுமை குடிலில் நிறைய கொய்மலர்களை பார்த்தோம் மேம். இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த மலர், இந்த கிராப்போட நேம் என்ன? இதை ஏன் மற்ற தாவரங்கள்லாம் மண்ணில் வளர்க்குறாங்க, இதை ஏன் மேம் தேங்காய் மட்டையில் வளர்க்குறீங்க?
ஸோ இந்த பிளான்ட்டுன்னு பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து ஆர்கிட்னு சொல்லுவாங்க. தமிழ்லேயும் ஆர்கிட் பிளான்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க. இதுவுமே வந்து ஒரு விதமான koi malar தான். இந்த மலரை வந்து நிறைய ஸ்டேஜ் டெக்கரேஷன்ஸில் டெக்கரேஷன் பர்பஸ்க்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. மணப்பெண் அலங்காரத்தில் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது ஏன் மண்ணில் வளர்க்காம இதில் வளர்க்குறோம் அப்படின்னா இந்த தாவரம் பார்த்திங்கன்னா எஃபிஃபைட் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. எஃபிஃபைட் அப்படின்னா காற்றுல இருந்து தான் இது வந்து அதிகமாக ஈரப்பதத்தையும் நியூட்ரியன்ட்டையும் அப்சர்வ் பண்ணிக்கும். மற்ற பிளான்ட்லலாம் பார்த்திங்க அப்படின்னா வேர் வந்து மண்ணுக்கு அடியில் இருக்கும், ம வேர் வந்து மண்ணில் இருந்து நியூட்ரியன்ட்டை சத்தை எடுத்துக்கும். ஸோ இந்த எபிபைட்டு பார்த்திங்க அப்படின்னா வேர் வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கிற பகுதியில் நல்லா வளரும். ஸோ மண்ணில் வச்சுட்டோம் அப்படின்னா இந்த வேர் வந்து நியூட்ரியன்ட் அப்சர்வ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். ஸோ அதனால் இது வந்து ஏரேஷன் அதிகமாக தேவைப்படுறதுன்றதுனால இதை தென்னை மட்டையில் வச்சு வளர்க்குறோம். ஸோ இந்த ஆர்கிடில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் மாதிரி இருக்குது, வகைகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா dendrobium orchid, cymbidium orchid, phalaenopsis ஆர்கிடின் வகைகள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு வகையும் ஒரு ஒரு விதமான கலர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் ஃப்ளார்ஸு.
ஸோ அதில் பார்த்தீங்க இது பார்த்தீங்க அப்படின்னா டென்ட்ரோபியம் ஆர்கிட். இதோட இனப்பெருக்கம் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ கல்ச்சர் பிளான்ட்டு தான். ஸோ ஒரு டிஷ்யூ கல்ச்சர் பிளான்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தைந்து ரூபாயிலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் இருக்குது. ஸோ பிளான்ட்ஸை நம்ம டிஷ்யூ கல்ச்சர் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தென்னை மட்டையில் போட்டு வளர்த்தணும். ஸோ ஃப்ளார்ஸ்ன்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் எட்டுலேருந்து எட்டு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துலேருந்து தான் இது வந்து பூ பூக்க ஆரம்பிக்கும். ஸோ நல்ல நமக்கு ஈல்டு இன்னும் நிறைய ஈல்டு வரும். மகசூல் அதிகமாக எப்போத்துலேருந்து கிடைக்கும் அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு மேலே வந்து மகசூல் அதிகமாக கிடைக்கும். ஸோ மற்ற கொய்மலரை கம்பேர் பண்ணும்போது இதில் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்டோரேஜ் பீரியடு நிறைய நாள் வந்து வாடாமல் இருக்கும். ஸோ அந்த பீரியடு பார்த்தீங்க அப்படின்னா ஏழுலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்குமே இது வந்து வாடாமல் இருக்கும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மே மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேஜ் டெக்கரேஷன்லேயும் மணப்பெண் அலங்காரத்துக்கும் இது வந்து நிறைய பயன்படுத்துகிறாங்க. இது ஒரு கொய்மலர் ஒரு ஸ்டெம்மே பார்த்தீங்க அப்படின்னா நூறுலேருந்து இரநூறு ரூபாய் வரைக்கும் மார்க்கெட்டில் ப்ரைஸ் போகுது.
கொய் மலர்கள் மேடை அலங்காரத்திற்கு பயன்படுவதைப் போலவே கொய் தழைகளும் பயன்படுத்தப்படுகின்றன என்கிற தகவல் இங்கு விளைவிக்கப்படும் கொய்தழை செடிகளை பார்த்தபோது தெரிய வந்தது.
koi malar பார்த்தீங்க அப்படின்னா மாலை செய்யறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி மலர்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருமண மேடைகளெல்லாம் டெக்கரேஷன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு இடத்துல வந்து மலர் மட்டுமே வச்சா அழகாக இருக்காது இல்லையா? அதோட கான்ட்ராஸ்ட்டாக வந்து இலைகளும் வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா செடியோடு சேர்ந்து இலையும் இருக்கிறதுனால தான் நமக்கு அட்ராக்ஷனாக இருக்குது. ஸோ அந்த பர்பஸ்க்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஒரு வகையான இலைகளெல்லாம் வந்து கொய் இலைகளாக பயன்படுத்துகிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கார்டிலைன்னு சொல்கிறாங்க, ட்ரெஸ்ஸினான்ட்டு ஒரு இலைகள் சொல்கிறாங்க, அஸ்பராகஸ் சொல்கிறாங்க. ஸோ இந்த கிராப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா koi malar கூட சேர்ந்து இதுவும் பயன் இலைகளாக பயன்படுத்துகிறாங்க. ஸோ மலரை எப்படி நம்ம வந்து வாங்குகிறோமோ அதே மாதிரி இலைகளும் ஒரு அஞ்சு இலை ஒரு பஞ்ச் வந்து ஒரு அஞ்சு இலை பார்த்தீங்க அப்படின்னா முப்பதுலேருந்து முப்பத்தைந்து ரூபாய் வரைக்கும் மார்க்கெட்டில் சேல் ஆகுது. ஸோ இது யூஸ் பண்ணுறதுனால ஃப்ளவருக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸாக கொடுத்து ஃபார்மர்ஸ் வாங்குறாங்களோ அதே அளவுக்கு இலைகளும் வாங்குறாங்க, டெக்கரேஷனுக்கு பயன்படுத்துகிறாங்க.
கொய்த்தழைகள் இதுவும் வந்து இப்போ கட் ஃப்ளவர் போலவே இதுவும் வந்து டெக்கரேஷன் பர்பஸுக்காக மேடை அலங்காரத்துக்காக உபயோகப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கட் ஃபோலிஜஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஷேட் பர்சன்டேஜ் வேணும், சரிங்களா? ஸோ ஷேட் நெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நிழல் வலை கூடங்களை பொறுத்த வரைக்கும் வெவ்வேறு விதமான பர்சன்டேஜ்கள் வந்து நமக்கு இருக்குது. Twenty five percentage, fifty, seventy five அப்படின்னா அதுக்கு ஆன அர்த்தங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய நிழல் வலை கூடங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ்னா பொதுவாக அதிக அதிகமாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் பயன்படுத்துகிறோம். அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் என்ன நடக்கும் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு சூரிய ஒளியை தடுத்து மீ மீதி இருக்கிறது தான் விடும். ஸோ அதுதான் அதுக்கான மீனிங், சரிங்களா? இப்போ நூறு அளவுக்கு சூரிய அளவு வெளிச்சம் வருது அப்படின்னா ஐம்பது அளவு ஐம்பது பர்சன்ட் அளவுக்கு கட் பண்ணிவிட்டு மீதி ஐம்பது தான் விடும். ஸோ இதுக்கு தான் அந்த பர்சன்டேஜுக்கான அர்த்தம், சரிங்களா? ஸோ என்னென்னா சில சில வகையான தாவரங்கள் வந்து நிழல் விரும்பிகளாக இருக்கும், அதாவது ஷேட் லவ்விங் பிளான்ட் சொல்லுவாங்க. ஸோ அதே போல் ஒரு குவாலிட்டியாக நமக்கு லீஃப் வரணும் அப்படின்னா இப்போது கட் ஃபோலியேஜஸில் நல்ல குவாலிட்டி லீஃப் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், இலைகள் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு வந்து இந்த ஷேட் நெட் வந்து கண்டிப்பாக உபயோகப்படும்.
இந்த கொய்தழை விளைவிக்கப்படும் பசுமை குடிலில் இஞ்சி குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு மலர் செடியையும் பார்க்க முடிந்தது. இதை ஜிஞ்சர் லில்லி என்று அழைக்கிறார்கள். வாழையைப் போல் அடுத்தடுத்து தழைத்து வளரும் சிறப்பு கொண்டதாக இந்த மலர் குறிப்பிடப்படுகிறது. வரலட்சுமி நோன்பு காலத்தில் இது அதிகமாக விற்பனையாகும் என்று சொல்லப்பட்டது.
சார், இந்த பூ இருக்குல்ல சார், இது ரொம்ப அழகாக இருக்குது. இதோட பேர் என்ன? எந்த மாதிரி சீசனில் வந்து இதை வந்து விளைவிப்பாங்க? இதை விளைவிக்கிறனால எவ்வளோ இது நமக்கு வந்து விவசாயிகளுக்கு சாகுபடி கிடைக்கும்? அப்புறம் இது வந்து என்னென்ன எதுக்காகலாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஃப்ளவரோட பேர் வந்து ஜிஞ்சர் லில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஜிஞ்சர் லில்லின்றது இதுவும் அலங்காரத்துக்காக தான். சரிங்களா? அலங்காரத்துக்காக தான், மேடை அலங்காரம் இது மாதிரி அலங்காரத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பெருமளவுக்கு விவசாயிகள் வந்து சாகுபடி செய்யறது அல்ல. சரிங்களா? இங்கே சுற்று வட்டாரத்தில் எங்கே சாகுபடி அளவு இல்லை. இதனோட அவேர்னஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பட் வரக்கூடிய காலங்களில் அதிக அளவு விவசாயிகள் சாகுபடி செய்வாங்க கண்டிப்பாக. சரிங்களா? ஸோ இது வந்து ஸோ அறுவடை பண்ண சொல்ல எப்படி பண்ணுவாங்கன்னா தண்டோட வந்து அறுவடை பண்ணுவாங்க. சரிங்களா? அடியோடு அறுவடை பண்ணி இது அலங்காரத்துக்காக உபயோகப்படுத்துவாங்க. வாழை மரம் எப்படியோ அதே போல், அதாவது இது ஒரு இஞ்சி குடும்பத்தை சார்ந்தது. சரிங்களா? உங்கள் உள்ள உள்ளே வந்து இஞ்சி மாதிரி கிழங்குகள் இருக்கும், பக்க கணுகள் வந்து அதிகமாக எடுத்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒரு மலரை அறுவடை, ஒரு தண்டு அறுவடை பண்ணிங்கன்னா பக்கத்தில் இன்னொரு தண்டு வந்துகிட்டே இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக உங்களுக்கு அறுவடை எடுத்துகிட்டு கொண்டே இருக்கலாம்.
மேடை அலங்காரத்திற்காக வளர்க்கப்படும் பூக்களைப் போல அழகுக்காக வளர்க்கப்படும் பூச்செடிகளும் இங்கே காண கிடைக்கின்றன.
மேம், இங்கே நிறைய விதமான அழகு தாவரங்கள் இருக்குது மேம். இப்போ இந்த ஃப்ளவர் பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது. இதோட பேர் என்ன மேம்?
இதோட ஃப்ளவர் பார்த்தீங்க அப்படின்னா இது கசீனான்னு சொல்லுவாங்க, கசீனா மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த இடத்துல வந்து மழை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் இது ஒன்று ரெண்டு பூக்கும். ஸோ இது வந்து பூ அழகாக இருக்கிறதுனால ஆர்னமெண்டல் பர்பஸ், அழகு தாவர செடியாக நம்ம பயன்படுத்தலாம்.
இங்கே இன்னும் என்னென்ன விதமான அழகு தாவரங்கள்லாம் இருக்குது மேம்?
நிறையவே இருக்குது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கோலியஸ். இதுவுமே இனப்பெருக்கம் பார்த்தீங்கன்னா குச்சி குச்சி மூலியமாக தான் இனப்பெருக்கம் பண்ணுவோம். அது இல்லாமல் ட்ரெஸ்ஸினா இருக்குது, ஜேடு இருக்குது, ஜனாடோ, இந்த மாதிரி நிறைய பிளான்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அது என்ன பண்ணோம், மெயின் பர்பஸ் பார்த்தீங்க அப்படின்னா அழகுக்கும் அந்த இடத்துல வந்து ஏரை பியூரிஃபையாக வச்சுக்கிறதுக்காகவும் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
பூக்களை பதப்படுத்துவதற்கு என்று தனியாக ஒரு குளிர்சாதன அறையும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வகை பூக்களையும் வெவ்வேறு விதமாக பதப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது.
ரோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்ட்போர்ட் ஷீட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரோஸ் ரோஸும் கார்னேஷனும் ஒவ்வொரு மலருக்கும் ஏன் வந்து இந்த பேக்கிங் மெட்டீரியல் மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலரோட தன்மைக்கு பொறுத்து. பெட்டல்ஸ் அதனோட இதழ்கள் வந்து மிகவும் எப்படி இருக்குன்னா மென்மையாக இருக்கும் சில இதழ்கள். இப்போ கார்னேஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருக்கும், சரிங்களா? ரொம்ப மென்மையாக இருக்கும். ஸோ அதை பொறுத்து இந்த பேக்கேஜிங் மெட்டீரியல் மாறும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கார்ட்போர்ட் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து கார்ட்போர்ட் ஷீட், அதாவது அட்டைகள், சரிங்களா? அட்டைகளானது தான் இந்த மாதிரி இருபது பூக்களை வந்து ஒரு பஞ்சுக்கு அடுக்கி அதுக்கு மேலே இதை வந்து மடித்து ரப்பர் பேண்ட்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பக்கெட்ஸில் நீங்கள் நீ தண்ணீர் பார்க்கலாம். இதில் நீர் வந்து தண்ணீர் வந்து ஊற்றி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இதை ஸ்டோர் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கார்னேஷன். ஸோ கார்னேஷனில் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக அதிகபட்சப்படியாக இந்த பட்டர் பேப்பர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இருபது ஃப்ளாஸ் தான். இதில் கொஞ்சம் அந்த பஞ்ச் பண்ணுறதோட முறை வந்து மாறும் உங்களுக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பூக்கள் வந்து மேல் அடுக்குலையும் மற்ற பூக்கள் வந்து எட்டு பூக்கள் வந்து எட்டு பூக்கள் வந்து கீழ் அடுக்குலையும் வச்சு இந்த மாதிரி பஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ பட்டர் பேப்பரை வச்சு மொத்தமாக கவர் பண்ணிவிட்டு மூணு ரப்பர் பேண்ட்ஸ் வந்து இங்கேயும் ந நடுவுலையும் அப்புறம் கடைசிலையும் போட்டு அதே போல் பக்கெட்டில் தண்ணீர் நிரப்பி ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. பொதுவாகவே இந்த குளிர் சாதன அறையில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு வாரம் அளவுக்கு பூக்களை வந்து பதப்படுத்தி வச்சுக்கலாம். இது பூக்களுக்கு பூக்களுக்கு மாறும் இந்த குளிர் ஸ்டோரேஜ் டைம்.
இப்படி பல அபூர்வமான தகவல்கள் நமக்கு இங்கே கிடைத்தன. வேளாண்மை பொருளாதாரத்தை மேம்படுத்தும் இதுபோன்ற முயற்சிகளும் ஆராய்ச்சிகளும் இன்னும் ஏராளமாக கொண்டு வரப்பட வேண்டும்.